குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தேசிய அளவிலான மீனவர்கள் மாநாடு மதுரையில் நடந்தது. இதில் பங்கேற்ற மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங்கிடம் ராமேஸ்வரம் பாரம்பரிய மீனவர்கள் சங்கத்தினர் கோரிக்கை மனு அளித்தனர். தமிழக மீனவ நல அமைச்சர் AnithaRadhakrishnan மீது சரமாரி புகார் கூறினர்.
கடந்த ஒன்றாம் தேதி பாம்பன், தங்கச்சிமடம், நம்புதாளை போன்ற இடங்களிலிருந்து மீன்பிடிக்க சென்ற நாட்டுப்படைகள் நான்கு நாட்டுப்படைகளையும் இருபத்தைந்து மீனவர்களையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடித்து சென்றது. கடந்த ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பாக ராமேஸ்வர பகுதிக்கு வந்த nirmala sitharaman அவர்கள் அந்த நேரத்தில் ஒரு இரண்டு நாட்டுப்படைகள் பிடிக்கப்பட்டுச்சு. உடனடியாக அவர் இலங்கைக்கு பேசி ஒரு இரவுலேயே பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த படைகளை மீட்டு கொடுத்தாங்க. அதுபோன்று இன்றைக்கி வந்திருக்க மீன்வளத்துறை அமைச்சரும் இலங்கைகிட்ட பேசி இந்த படைகளையும் மீனவர்களையும் மீட்டு கொடுக்கணும். ஏன்னா வருகிற பதினைந்தாம் தேதி அவங்களுக்கு வாய்தா வருது, ஊர்காவல்துறையில் வாய்தா வருது. அந்த வாய்தாக்கு முன்னாடி அவங்களை விடுதலை பண்ணி கொடுத்தாங்கன்னா நாட்டுப்படை மீனவர்கள் நன்றி உள்ளதாக இருப்போம். எங்களோட பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்திய இலங்கை மீனவ அரசியல் சம்பந்தப்பட்டது. ஆனால் மாநில அரசு இதில் எந்த உதவியும் இதுவரை செய்யலை. நாங்கள் க பத்து நாள் போராட்டம் பண்ணாலும் எங்கள்கிட்ட தாசில்தார் லெவலில் உள்ள அதிகாரி தான் எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அதற்கு மேலே உள்ள அதிகாரிகள் பேச்சு நடத்த நடத்தலை. அதே சமயத்தில் நாங்கள் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் சந்தித்து அவர்கிட்ட எங்களை முறையிடணும்னு சொல்லி கடந்த பத்து நாளாகவே தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சுருக்கோம். ஆனால் இதுவரை மீன்வளத்துறையோ இல்லை வந்து தமிழக அரசோ எந்த உதவியும் செய்யலை. அதே சமயத்தில் மீனவர்களுக்கு எந்த வகையிலையும் உதவாத மீன்வளத்துறையாக தான் தமிழக மீன்வளத்துறை இருக்குது. அந்த மீன்வளத்துறையை கலைக்கணும், கலை கலைச்சிருங்க, அந்த மீன்வளத்துறை அமைச்சரே எங்களுக்கு தேவையில்லை, மீன்வளத்துறை வேணாம் வேண்டாம்னு சொல்லி தான் நெடுநாளாக கோரிக்கை வச்சுருக்கோம். இல்லை நேரடியாக நான் மத்திய மீன்வளத்துறை அமைச்சரோட கண்ட்ரோலில் நான் போனால் கூட நேரடியாக எங்கள் குறைகள் மத்திய மீன்வளத்துறை அமைச்சருக்கு தெரியும். தமிழ்நாட்டில் ஒரு மீன்வளத்துறை இருக்கான்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா மீன்வளத்துறை அமைச்சர் எங்களை இதுவரை பார்த்து எந்த கோரிக்கையும் பரிசீலனை பண்ணலை. எங்களுக்கு எங்களை கோரிக்கைகளை மத்திய அரசு கொண்டு போகிறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணலை. அப்படி இருக்கிற மீன்வளத்துறை எங்களுக்கு எதுக்கு, மீன்வளத்துறை அமைச்சர் எதற்கு? அதனால் மத்திய மாநில அரசுகள் தமிழ்நாட்டு மீன்வளத்துறை கலைக்கிறது நல்லதுன்னு எங்களோட கருத்து. தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் வந்து உண்மைக்கு புறமான பல தகவல்களை சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஏன்னா தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் அறுபது லட்சம் பாரம்பரிய மீனவர்கள் உள்நாட்டிலையும் கடற்கரை ஓரங்களையும் இருக்கோம். இந்த பாரம்பரிய மீனவர் அல்லாத வணிக ரீதியான மீனவர்களுக்கே அவர் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வர்றாரு. பாரம்பரிய மீனவர்களை தொடர்ச்சியாக புறக்கணிச்சிட்டு வர்றாரு. அதே சமயத்தில் மீனவர் நல மாநாடு இப்படின்னு சொல்லி சில மாநாடுகள் நடத்தி அவங்க பல கோரிக்கைகள் மக்கள் எங்களுக்கு வந்து வாக்குறுதியாக கொடுத்தாங்க. இதுவரை அந்த கோரிக்கைகளை ஒன்று கூட நிறைவேற்றப்படல. படைகளுக்கு டீசல் மானியம் அதிகரித்து கொடுப்பேன்னு சொன்னாங்க.
தடைகால நிவாரணம் எட்டாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இப்படி நிறைய கோரிக்கைகள் அள்ளி அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. இதுவரை ஆனால் வந்து செயல்படுத்தப்படலை. சமீபத்தில் கூட படைகள் வந்து மானிய வடிவில் ஐம்பது சதவீத மானிய படைகள் வந்து பண்டகம் பகுதியில் அமைக்கப்பட்டுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட பதினோரு படகுகளில் பத்து படகு மீனவர் அல்லாதவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு படகு மட்டும் தான் மீ பாரம்பரிய மீனவர் கொடுத்துருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்த மீனவர் மீன்வளத்துறை மீனவர்களுக்கு எதிராகவும் வணிக ரீதியான மீனவர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய மீன்வளத்துறை அமைச்சராக தான் நாங்கள் இந்த மீன் தமிழகத்தில் மீன்வளத்துறை அமைச்சராக இப்போ நாங்கள் பார்க்குறோம். ஒரு ஐம்பது சதவீத மானியத்தில் ஒரு படகு கொடுக்கப்படுதுன்னா அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வணிக ரீதியான மீனவருக்கு மட்டுமே கொடுக்கப்படுது. அதே மாதிரி மாற்று முறை மீன்பிடி தொழில்னு சொல்லி பல்வேறு தொழில்களை கொண்டு வர்றாங்க. அதில் யார் அதிகமாக பயன்படுறான்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தைந்து சதவீதம் பார்த்தா வணிக ரீதியான மீனவர்கள் மட்டுமே பயன்படுறாங்க. பாரம்பரிய மீனவர் பயன்பாட்டுக்கான வழிமுறை இல்லை. தொடர்ச்சியாக நாட்டுப்படகு மீனவர்கள் எங்களுக்கான நாட்டுப்படகு ஆழ்கடலில் போகிற நாட்டுப்படகு வேணும் தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். மத்திய அரசுட்டையும் கோரிக்கை வச்சுருக்கோம். ஆனால் மத்திய அரசு கொடுக்குற பரிந்துரைகளை எதையுமே வந்து தமிழக அரசு சைசாக்கிறது இல்லை. தொடர்ச்சியாக படகு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுலையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு முறைகேடுகள் நடக்குது. தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வர்றவங்க படகுகளை வந்து அவங்களுக்கான உரிமத்தை ரத்து பண்ணிவிட்டு அவங்க அவங்களுக்கு வணிக ரீதியான ஆட்களுக்கு உரிமத்தை ஊக்கப்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் இந்த தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் மேலே நான் வைக்கிறோம். ஆனால் முதலமைச்சர் இதை கண்டுகொள்வதில்லை. காலங்காலமாக பாரம்பரிய மீனவர் தான் மீன்வளத்துறை அமைச்சராக அமைப்பது வழக்கம். ஆனால் வணிக ரீதியான மீனவரை மீனவர் அல்லாதவரை ஒருத்தர் கொண்டு போய் இப்போ மீன்வளத்துறை அமைச்சராக வச்சிருக்கிறதுனால எங்களோட குரல்கள் மத்திய அரசு கொண்டு போய் சேர்றதில்லை. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸல சந்தி மீனவர்கள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்திய இலங்கை கான்ஃப்ளிக்ட், இந்திய இலங்கை பிரச்சனை சம்மந்தமாக இருக்கும். எங்களோட பிரச்சனைகள் அனைத்தும் மத்திய அரசு சார்ந்தது. அப்போ அந்த மத்திய அரசு சார்ந்த பிரச்சனைகளை மத்திய அரசு கொண்டு போகணும்னா ஆளுமையுள்ள ஒரு மீன்வளத்துறை அமைச்சராக இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அந்த ஆளுமை திறன் இந்த மீன்வளத்துறை அமைச்சர்கிட்ட இல்லைன்றதான் எங்களோட குற்றச்சாட்டு. தமிழகத்துக்கு அதுவும் பாக்ஸலசந்தி பகுதி மீனவர்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடி திட்டம் போன்ற திட்டங்களை கொடுத்துருக்காங்க. இந்த ஆழ்கடல் மீன்பிடி திட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி ரூபா அவங்க ஒதுக்கி கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் வெறும் ஐம்பது கோடி ரூபாயை மட்டும்தான் இந்த மாநில சர்க்கார் பயன்படுத்தி கிட்டத்தட்ட எட்டு கிட்டத்தட்ட ஆறு வருடங்களாக இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை இவங்க வந்து இருப்புலேயே வச்சு அவங்க வேறு செலவுக்கு பயன்படுத்துகிறாங்க. மீனவர்களுக்கு ரீகபிட்டேஷன், அந்த பாக்ஸலசந்தி பகுதியில் உள்ள மீனவர்களுக்கு அவங்க புனர்வாழ்வுக்காக கொடுக்கப்பட்ட அந்த மத்திய அரசால் கொடுக்கப்பட்ட அந்த முந்நூறு கோடி ரூபாய் எங்கேன்றதை நான் கேட்குறோம். இந்த எங்கே இரு அதில் ஐம்பது கோடி ரூபாய் மட்டுமே நீங்கள் செலவழிச்சிருக்கீங்க, மீதி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எங்கே? இது போன்று தொடர்ச்சியாக மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதிகளையும் இந்த மீன்வளத்துறை சூறையாடுது, மீனவர்கள் பயன்படுத்தாமல் பதுக்கி வைக்கின்றது எங்கள் குற்ற குற்றம் சாட்டுறோம்.